குறள் எண் 10, அதிகாரம் கடவுள் வாழ்த்து. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பொருள்: இறைவனின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய இந்த பெருங்கடலை கடக்க முடியும், மற்றவர் கடக்க முடியாது. முதல் வரி எடுத்துக்கலாம். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார். இதுல பிறவி அப்படின்னு வள்ளுவர் எதை சொல்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, நாமெல்லாம் பிறப்பெடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா, இந்த வாழ்க்கையத்தான் பிறவி அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். ஆனா அதை எது கூட ஒப்பிடுகிறார் அப்படின்னு பாருங்க. பிறவி பெருங்கடல், கடல் இல்ல பெருங்கடல். கடலுக்கும் பெருங்கடலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, கடலுக்கு ஒரு எல்லை உண்டு. கடல் அப்படின்னு நம்ம குறிப்பிடுவது ஒரு கரை இருக்கும் இல்லையா, அந்த கரை கூட சேர்ந்த கடலைத்தான் கடல் அப்படின்னு சொல்லுவோம். கரை எங்க இருக்கு அப்படின்னே தெரிய முடியாத மாபெரும் கடலைத்தான் பெருங்கடல் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் கடலுக்கும் பெருங்கடலுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த வேறுபாடை நம்ம மனசுல வச்சுப்போம். இப்ப பாருங்க, பிறவி பெருங்கடல், இதுக்கு என்ன பொருள் இருக்கும்? நாம வாழ்கிற இந்த வாழ்க்கையோட முதலையும் முடிவையும் நம்மால கணக்கிட முடியுமா? முடியும் இல்லையா? நமக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு போன மனிதர்களோட பிறந்த தேதி மற்றும் இறந்த தேதி இரண்டையும் நம்மால துல்லியமாக கூற முடிகிறது. அப்படின்னா எதனால இந்த வாழ்க்கைய பெருங்கடலோட வள்ளுவர் ஒப்பிடணும்? தேவையில்லை இல்லையா? இத கடல் அப்படின்னு சொன்னாலே போதும். அப்படின்னா பிறவிய பெருங்கடலோட எதனால ஒப்பிடுகின்றார்? பிறவி என்பது ஒரு முறை நிகழ்வது அல்ல. இவ்வுலகில் உள்ள உயிர்கள் அனைத்திற்கும் எண்ணற்ற பிறவிகள் உண்டு. இப்ப பாருங்க, பிறவி என்பது முதலும் முடிவும் அறிய முடியாத பெருங்கடல் போன்றது. இப்போ பிறவிக்கு பெருங்கடல் அப்படிங்கிற ஒப்புமை சரியாக இருக்குது இல்லையா? அப்படின்னா நமக்கெல்லாம் இந்த பிறவி மட்டும் இல்லை, இதற்கு முன்னாலும் நிறைய பிறவிகள் இருந்திருக்கலாம், இதற்கு பின்னும் நிறைய பிறவிகள் வரலாம். இந்த பிறவியை நம்ம கடக்கணும். இதைத்தான் பிறவி பெருங்கடல் நீந்துவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது பிறவியாகிய இந்த பெருங்கடலை நீந்தி கடப்பார். யாரெல்லாம் கடப்பார் அப்படின்னு சொல்லல, யாரெல்லாம் கடக்க மாட்டார் அப்படிங்கிறத அடுத்த வரியில சொல்லியிருக்கார். நீந்தார் இறைவனடி சேராதார். அந்த இறைவனின் திருவடிகளை சேராதவர் இந்த பிறவியாகிய பெருங்கடலை நீந்தி கடக்க முடியாது.
ஏன் நீந்தி கடக்க முடியாது? இந்த பிறவியில நமக்கு கிடைத்த அறிவை கொண்டு ஏதோ ஒரு பொருளை ஈட்டி நாம வாழ்ந்துகிட்டு தானே இருக்கிறோம். இப்படியே ஒவ்வொரு பிறவியும் நம்ம கடக்க முடியுமே அப்படின்னு கேக்குறீங்களா? இங்க நீந்தி கடத்தல் அப்படின்னு வள்ளுவர் சொல்வது எதை அப்படின்னா, மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்து அந்த சுழலிலேயே சிக்கி தவிக்காமல் பிறப்பறுத்தல் என்னும் நிலையை அடைய வேண்டும். அதைத்தான் பிறவி பெருங்கடலை நீந்துதல், அதாவது பிறவி பெருங்கடலை கடத்தல் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. அப்படின்னா நம்மோட இந்த பிறவியோட குறிக்கோள் என்னவா இருக்கணும் அப்படின்னா, எப்படியாவது இந்த வாழ்க்கைய வாழ்ந்து தீர்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. இதற்கு பிறகு நமக்கு பிறவி கிடையாது அப்படிங்கிற நிலையை அடையணும் அப்படிங்கிறது தான். இந்த கடலை நீந்த முடியாதவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இறைவன் அடி சேராதவர். அப்படின்னா யார் நீந்தி கடப்பார்? இறைவனின் திருவடிகளையே பொருந்தி நினைப்பவர். அவரால தான் இந்த பெருங்கடலை நீந்தி கடக்க முடியும். அது எப்படி? ஒரு பெருங்கடலை நீந்தி கடக்கணும் அப்படின்னு ஒரு நிலை வருது அப்படின்னா நம்ம முதல்ல என்ன செய்யணும்? நீச்சல் கத்துக்கணும் இல்லையா? சாதாரணமா ஒரு நீச்சல் குளத்துல நீச்சல் கத்துக்கிட்டா போதுமா? இல்ல. ஒரு பெரிய அலை வந்தா எப்படி சமாளிக்கணும், மிகப்பெரிய சுழல் இருந்தா அதை எப்படி சமாளிக்கணும், இந்த மாதிரி பல நுணுக்கங்களை நமக்கு கற்றுத்தருகிற ஒருவர்கிட்ட நீச்சல் கத்துக்கணும் இல்லையா? இப்படி முறைப்படி நீச்சலை நம்ம கத்துக்கிட்டு சரியான முறையில நம்ம நீந்தினோம் அப்படின்னா மட்டும்தான் பெருங்கடலை நம்ம கடக்க முடியும். அதே மாதிரி நம்மோட இந்த பிறவியோட காரணம் என்ன, நாம செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். யார்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்? எல்லாம் அறிந்த இறைவன் கிட்ட தான் கேட்கணும். அப்படின்னா இறைவனை தேடி அங்கேயும் இங்கேயும் அலையணுமா? இல்ல, இறைவன் நமக்குள்ளதான் இருக்கிறார். அப்படின்னா நாம வாழ்க்கையில ஒவ்வொரு அடியை எடுத்து வைக்கும் போதும், நமக்கு ஒவ்வொரு சோதனை ஏற்படும் போதும் நம்முள் இருக்கிற இறைவனிடம் அடுத்தது நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம செயல்களை செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய கடமை அனைத்தையும் நம்மால செய்து முடிக்க முடியும். அப்படி நம்ம செய்து முடிக்கும்போது பிறவாமையை நம்ம அடையலாம். இதைத்தான் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அடுத்த குறளையும் அதன் அழகிய பொருளையும் பார்க்கும்போது சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.